இருந்தது. அதை தான் அழிச்சாங்க. ரைட்டுங்களா? இப்போ ஒரு பழைய நகரம், பழைய வரலாற்று கலாச்சாரம் இருக்கிற நகரம். அந்த நகரம் அன்றே மிக நாகரிகமாக இருந்தது. பல்வேறு, அது ஒரு துறைமுக நகரம். அது வந்து ஒரு துறைமுக நகரம். அலெக்சாண்டரை பெயரை கொண்ட நகரம். அலெக்சாண்டரை பெயரை கொண்ட நகரம். பல்வேறு அறிஞர்கள், பல்வேறு வியாபாரிகள் அனைவரும் உலகம் முழுக்க போய் இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிற, இன்னைக்கு இருக்கிற ஹாங்காங், இன்னைக்கு இருக்கிற சிங்கப்பூர், இன்னைக்கு இருக்கிற பாரிஸ், இன்னைக்கு இருக்கிற ஷங்காய், இன்னைக்கு இருக்கிற வாஷிங்டன் போல ஒரு முக்கியமான நகரங்களில் ஒரு மக நகரமாக இருந்தது அலெக்சாண்டிரியா. நம்ம நாட்டில் இருக்கிற சிற்ப கல்வெட்டுகளில், நம்ம நாட்டில் இருக்கிற இதிலெல்லாம் அங்கேருந்து கப்பலுக்கு வந்தாங்க அப்படின்னு வரலாறுகள் எல்லாமே நாம் பார்க்குறோம். ரைட்டுங்களா சொல்லுவாங்க. அப்போது அந்த இடத்துல எரஸ்தோனிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். எரஸ்தோனிஸ் எரஸ்தோனிஸ்னு ஒருத்தர் இருந்தார். இந்த எரஸ்தோனிஸ் ஒரு லைப்ரரியன். இந்த எரஸ்தோனிஸ் ஒரு லைப்ரரியன், அந்த காலத்தில் இருந்த லைப்ரரியன். அந்த லைப்ரரியன் இந்த உலகத்தை முதல்ல எந்தவித பெரிய கருவிகளும் இல்லாமல், நவீன கருவிகள் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய, இந்த பூமி பந்தினுடைய சுற்றளவினை அளந்திருக்கிறார். சுற்றளவினை அளந்து சொல்லி இருக்கிறார். அது இன்னைக்கு ஒரு ஒரு பத்து இல்லை பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வந்து வித்தியாசம் வருது. இன்னைக்கு நவீன கருவிகளோட இந்த பூமியின் சுற்றளவு இவ்வளவுதான் அப்படின்னு, பூமியின் சுற்றளவு இவ்வளவுதான் அப்படின்னு முடிவு செய்து சொன்ன அளவுக்கும் எரஸ்தோனிஸ் சொன்ன அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. எரஸ்தோனிஸ் இன்னைக்கு இருக்கிற கிலோமீட்டர், மீட்டர் அந்த கணக்குலலாம் அவர் அளக்கல. அந்த காலத்தில் கிரேக்கத்தில் இருக்கிற அலெக்சாண்டிரியாவில் இருக்கிற அவர்களுடைய நாட்டு அளவு முறையில் அதனை அவர் வந்து அளந்திருக்கிறார். அதில் நாம் இப்போ புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, அவர் என்ன மெத்தடு பண்ணி அளந்தார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதில் அவர் லைப்ரரியாக இருக்கும்போது அன்னைக்கு இருக்கிற லைப்ரரினா நீங்கள் நினைக்கிறது போல் புக்கு புக்காக புக்கு புக்காக அடிக்கலாம் இன்னைக்கு இருக்கல லைப்ரரி அப்படின்னு நினைக்காது. அன்னைக்கு எல்லாமே என்னன்னா ஓலை சுருளும் கிடையாது. பேப்பரஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, பேப்பர் கண்டுபிடிச்சிட்டாங்க. பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு டேபிள் நீளத்துக்கு இருக்கும். ஒரு டேபிள் நீளத்துக்கு ஒரு பேப்பர் இருக்கும். ரெண்டு டேபிள் நீள நாலு அடி டேபிள் இருக்கு இல்லையா, அந்த நீளத்துக்கு இருக்கும். பன்னெண்டு அடி டேபிள் நீளத்திற்கு டைனிங் டேபிள் அளவுக்கு பேப்பர் இருக்கும். நாலு அடி அகலத்துக்கு இருக்கும். அதில் எல்லா தகவல்களையும் எழுதி ஒரு நாலு பக்கம் ரெண்டு பக்கம் தகவல்கள் எழுதி அதை சுருளாக வைப்பார்கள். இப்படி சுருள் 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 சுருளாக தான் அந்த காலத்து நூலகங்கள் இருக்கும். சுருள் சுருளாக வைப்பாங்க. புக்குக்கு பேப்பர் புக்குக்கு வந்து சுருள் சுருளாக தான் இருக்கும். அச்சடித்து பைண்டிங் பண்ணி கண்டிப்பாக இருக்காது.
இவர் அப்படி நூலகராக இருக்கும்போது இவருக்கு முன்னாடி பித்தாகரஸ்ன்னு மிகப்பெரிய, நீங்கள் பாடத்தில் படிச்சிருப்பீங்க, கர்ணம் கண்டுபிடிச்சிருப்பார். செங்கோண முக்கோணம் கர்ணம் கண்டுபிடிச்சிருப்பார். இந்த செங்கோண முக்கோணம், இந்த முக்கோணவியல், அதோடைய பியூட்டி, அதோட உண்மை, அதுதான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே அளந்திருக்கிறது. நான் ஏற்கனவே வகுப்புகளில் சொல்லுவேன். அதாவது இந்த முக்கோணவியல் வந்து நீங்கள் பாடத்தில் கடிதத்தில் படிக்கும்போது எப்படி படிக்கிறீங்கன்னு நமக்கு தெரியாது. விருப்பத்தோடு படிக்கிறீர்களா, ட்ரிக்னாமெட்ரியை விருப்பம் இல்லாமல் படிக்கிறீங்களா தெரியாது. பட் அதனுடைய பேஸ் இருக்கு இல்லையா, ஒரு முக்கோணம் என்பது மூன்று பக்கமும் இருக்கும், அதில் மூன்று கோணங்கள் இருக்கும், அந்த மூன்று கோணங்களும் நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். இந்த ஒரு ஃபார்முலாவை வச்சுக்கிட்டு இந்த இந்த உலகத்தையே இன்ன வரைக்கும் நாம அளந்து கொண்டிருக்கோம். அப்போது நாம் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் எரஸ்தோனிஸ்க்கு முன்னாடி பித்தாகரஸ் வந்துட்டார். அங்கே ஏற்கனவே நிறைய உங்களுக்கு தெரியும், கிரேக்க காலம், அந்த காலத்தில் இருக்கிற தத்துவ ஞானிகள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. பிளாட்டோ இருந்திருக்காங்க. இப்போ நாம் இன்னைக்கு படிக்கும்போது சொல்லுவோம்ல, சார் நாங்கள் வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்ட் ஃபாலோவர், நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து அத்வைத ஃபாலோவர், நாங்கள் இன்னைக்கு வந்து துவைத ஃபாலோவர், நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து பெரியார் ஃபாலோவர், அப்படிலாம் இன்னைக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஃபாலோவர் சொல்லுவோம். அதுபோல் அன்னைக்கு எல்லாரும் சொல்லிக்கிறது தான், நாங்கள் வந்து பிளாட்டோ ஃபாலோவர், நான் வந்து இவங்களோட ஃபாலோவர் அப்படின்னு நாம் முழுமையாக சொல்லிக் கொள்வது தான். அதுபோல் என்ன அப்படின்னா, எல்லாரும் பிளாட்டோவை மிகப்பெரியதாலையும் நம்ம பித்தாகரசை மிகப்பெரியதாலையும் மதிச்சாங்க. அதில் பித்தாகரச யாரு இந்த எரஸ்தோனிஸ் மிகவும் நம்பினார், பித்தாகரசை மிகவும் நம்பினார். அடுத்து உலக உருண்டை கோளம் என்பதை நம்பினார். இது ரெண்டும் நம்பினாதான் அடுத்த கட்ட ஒரு அந்த கால்குலேஷன் நகர முடியும். பித்தாகரஸை நம்பினார் எரஸ்தோனிஸ் லைப்ரரியன். அதுக்கப்புறம் வந்து அவர் முழுக்க முழுக்க உலக உருண்டை என்று நம்பினார். இந்த என்ன பண்ணுவார் இவர் கொஞ்சம் வயசான காலத்தில் இந்த கோல், இப்போ நீங்கள் இந்த ஜோசியர்லாம் இந்த காலத்தில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, சூரிய கிரகணம் வந்தால் போய் இந்த உலக்கையை எடுத்துகிட்டு போய் நடுவில் வைப்பான், அதை அப்படியே பிடிச்சிக்கும், கிரகணம் முடிஞ்ச உடனே கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பழைய ஆளுங்க ஆளுங்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இந்த பழக்கங்கள் அந்த காலத்திலேயே ஐரோப்பாக்களில் இருந்தது. கிரகணங்கள் காலத்திலே எதையாவது ஒரு கொம்பை நட்டு வைக்கிறது, நட்டு வச்சோம்னா அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே அது விழுவும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அப்படி அவர் ஒரு கோல் வச்சிருந்தார் எப்பவுமே, அவரோட கைத்தடி கோல் மாதிரி. அவர் லைப்ரரியில் உட்காந்து வேலை கிடையாது தெரியல, படிக்க வாசிக்க சிந்திக்க. அப்படி ஒரு கிரகண நேரத்தில் ஒரு கோலை வச்சு பார்த்துருக்காரு.
அப்புறம் அதை டெஸ்ட் பண்ண கிரகணம் இல்லாத நேரத்துலையும் வச்சு பார்த்துருக்காரு. இப்படி டெஸ்ட் பண்ண வச்சு பார்க்க பார்க்க அவர் வேற ஒன்றை பார்த்தார். சரியாக ஒரு பன்னெண்டு மணிக்கு, சரியாக ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அந்த கோல் அவர் வச்சிருக்கிற ஒரு அஞ்சரை அடி ஆறு அடி கோல் அந்த லைப்ரரி வாசல்ல வெயில்ல வச்சா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு நிழல் விழுது, மூணு மணிக்கு ஒரு நிழல் விழுது. சரிங்களா? ஒரு நிழல் அது மேலேயே விழுது. எது மேலே விழுது? அந்த கோல் மேலேயே விழுது. இது அவர் பார்த்து பார்த்துக்கிறார். அதை பார்த்துக்கிறார். அதை பார்த்துட்டு அப்ப சரியா ஒரு பன்னெண்டு மணிக்கு சூரியனு இப்போ பூமியில ஏதாவது ஒரு பக்கத்துல ஒளி விழும் பொழுது, சூரியன் வல் கோலமா இருக்கு, விழும் பொழுது ஏதாவது ஒரு பக்கத்துல விழும் பொழுது, இப்போ அவர் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கார் கம்பு. இப்போ பூமி இப்படி பந்தா இருக்கு, அதில் அவர் கம்பை இப்படி நிறுத்திருக்கிறாரு. இங்கே இருந்து வருது. அவர் சூரிய ஒளியை தொண்ணூறு டிகிரியில் விழுவதாகவே கணக்கிட்டு கொண்டார். அது பல்வேறு கதிர்கள் வரும். என்னைக்கு வந்து அந்த கொம்புல கொம்பு மேலேயே நிழல் விழுதுன்னா அதை அவர் தொண்ணூறு டிகிரியா அதை அந்த சூரியனோட கதிரை அது சரியா ஒரு பன்னெண்டு மணிக்கு விழுது, மதியம் போல விழுது. அப்போ அதை அவர் அவர் நேர்கோடா சூரியன்ட்டு அதை நேர்கோடாக அதை கணக்கிட்டு கொள்கிறார். அதற்கு பிறகு அரை மணி நேரம் பன்னிரெண்டரைக்கு அந்த நிழல் கொஞ்சம் நீளுது. அந்த கோல் பூமி இப்படி இருக்கிறது, அவர் தட்டையாக தான் பார்க்கிறாரு. ஆனால் தன்னுடைய கற்பனையில் பூமியை அவர் உருளையாக பார்த்து கோல் மேல் அதை வச்சிருக்காரு. இவர் வச்சிருக்கிற கோல் இப்படிதான் இருக்கு, பூமியின் மேல் இருக்கிறது அப்படின்னு அவர் முடிவு பண்ணிக்கிறார். முடிவு பண்ணி பன்னிரெண்டு மணிக்கு நேரடியாக வருகின்ற அது நேரடியாக இருக்கிறது, அது ஜீரோவாக அவர் எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு அரை மணி நேரம் முப்பது நிமிடம் கழித்து நிழல் எங்கே போய் உழுதோ அதையே அளந்துக்கிறார். அளந்துக்கிட்டு அவர் ஒரு கர்ணத்தை உருவாக்குகிறார். நிழலையும் அந்த கொம்பின் உச்சி பக்கத்துலையும் ஒரு ஹைப்பர் டென்னிஸ்ன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, கர்ணம், கர்ணத்தை உருவாக்குகிறார். கர்ணத்தை அவர் உருவாக்கி கொண்டு அவர் சில கணக்குகளில் சிந்தனைகளில் ஆழ்ந்து விடுகிறார். இந்த அந்த கர்ணத்தோட நீளத்தெல்லாம் அவர் கணக்கு கணக்கிடுகிறார். இப்படி ஒரு நாள் திடீர்னுட்டு அவருக்கு ஒரு ஒரு ஐடியா வந்துடுது. உலகத்தை அளக்கணும்னா இப்போ பன்னெண்டு மணிக்கு இந்த இடத்துல வந்து விழுந்தது, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கிலோ தூரம் கிலோமீட்டர் தூரம் நாம் தள்ளி போயிட்டா அங்கே எத்தனை மணிக்கு விழும், நகர்ந்தால் இங்கே பன்னெண்டு மணிக்கு விழுது அதே ஜீரோ பாயிண்ட், அப்போ நகர்ந்தா அது எப்படி விழும் அப்படின்னு கணக்கிடுறார்.
சரி, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ரொம்ப தூரம் தள்ளி போகணுமேன்னு சொல்லி அவர் நைல் நதியில் ஏறி, நைல் எங்கே முடியுது? ஆப்பிரிக்காவில் கீழே முடியுது. இவர் நைல் நதி டாப்பில் இருக்கிறாரு, வடக்கு பகுதியில் இருக்கார். தென்பகுதிக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட அது சென்னை டு திருநெல்வேலி தூரம், ஒரு அறநூறு ஐநூறு கிலோமீட்டர். அங்கே போகும்போது அவருக்கு அந்த நேர வித்தியாசம் நடக்குது. இப்போ நமக்கு நடக்குது இல்லையா, நேர வித்தியாசம் நடக்குது இல்லை அந்த இது. அதே போல் அங்கேயும் போய் ஒரு நாளெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஒரு மாதம் ரிப்பீட்டடாக எடுப்பாங்க. இதே போல்.